ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். என்ன எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரினா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைய தலைப்பு, நமது நண்பர் ஒருத்தர் வந்து கமெண்டில் கேட்டிருக்காரு, ஏழாம் இடத்து அதிபதி லக்கணத்தில் இருந்தால் நமக்கு முன்னமே தெரிந்த மனைவி வருவாங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அனுபவிச்சிருப்பார் போல இருக்கு மனுஷன். முன்ன பின்ன தெரியாத மக்கள்கிட்ட நம்மளுடைய புத்திசாலித்தனத்தையெல்லாம் காமிச்சு அவங்க நம்மக்கிட்ட அறிமுகமாகி நம்ம அவங்கக்கிட்ட அறிமுகமாகி வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சக்கரத்தை நகர்த்துறதுக்கு எப்படி இருந்தால் 2-3 வருஷத்துக்கு மேலே ஆகி போயிடும். அதுக்குள்ளே குழந்தை குட்டின்னு வந்துடும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இவங்களுடைய புரிதல், இரண்டு பேருடைய புரிதலுமே கொஞ்சம் சரியில்லாமல் போகும் பொழுது குழந்தை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பாலம் அவங்கள இணைச்சி வைக்கும். இது மோஸ்ட்லி அரேஞ்ச் மேரேஜில் நடக்கிறது தான். பெரியோர்களால் பார்த்து நிச்சயிக்கப்பட்ட திருமணத்தில் அறிமுகம் இல்லாத ஒரு ஆணும் அறிமுகம் இல்லாத ஒரு பெண்ணும், அதான் சொல்லுவாங்க, மலையில் காய்க்கக்கூடிய எலுமிச்சம்பழத்துக்கும் கடலில் இருக்கக்கூடிய உப்புக்கும் சேர்த்து வைக்கிறது அப்படின்றது. எங்கேயோ பிறந்த ஒரு ஆண்மகன், எங்கேயோ பிறந்த ஒரு பெண்மகள், இவங்க ரெண்டு பேரும் சேரும் பொழுது அவங்க அவங்களுடைய அந்தரங்கத்தை புரிந்து கொள்வதற்கு காலம் எடுக்கக்கூடிய காலத்துக்குள்ளே அவங்களுக்கான குழந்தை பேர் வந்துடும். அப்புறம் வந்து அவங்களுடைய புரிதல் அப்படின்றது வந்து எப்படி இருந்தாலும் அது ஒருமித்த கருத்தாகவோ அல்லது இருமித்த கருத்தாக இருக்கும் பொழுதுமே வந்து குழந்தையை சாற்றி ஒரு மாதிரி போயிட்டே இருக்கும். அது அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்றத வந்து ஒரு பேலன்சிங்காக போயிட்டுருக்கும். இன்றைய காலகட்டத்தில் ஏழாம் இடத்த அதிபதி, இவர் கேட்ட கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லியே போகலாம். ஏழாம் இடத்த அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து லக்கணத்தில் உட்காந்துருந்தா முன்னமே தெரிந்த மனைவி வருமா அப்படின்ற கேள்விக்கு பதில், முன்னமே தெரிந்த மனைவி அப்படின்னு சொல்லக்கூடியதை காட்டிலும் இவர் கேட்கக்கூடிய கேள்வியினுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தோன்னா, லவ்வர்ஸாக இருப்பாங்களா, அதாவது வந்து காதலனும் காதலியுமாக இருந்து அப்புறமா கல்யாணம் பண்ணிக்குவாங்களா அப்படிங்கிறத மறைமுகமாக இப்படி கேட்டிருக்காரு. இது சில இடங்களில் மட்டுமே பொருந்தி வருது. ஒரு 10% மட்டுமே சரியாக பொருந்தி வருது. மீதி 90% பொருந்தி வர்றது கிடையாது. ஏன்னா முன்னமே தெரிந்த, முன்னமே அறிமுகமான, முன்னமே புரிந்து கொண்ட காதலனும் காதலியும் 10 வருஷம் காதலிக்கிறாங்க, 8 வருஷம் காதலிக்கிறாங்க, 7 வருஷம் காதலிக்கிறாங்க. காதலிக்க வரைக்கும் இவருடைய உயிர் அவர் மேலேயும் அவங்களுடைய உயிர் வந்து இவங்க மேலே இருக்கிற மாதிரி மிகப்பெரிய நெருங்கிய ஆசை வார்த்தைகள், மோக வார்த்தைகள், இன்னும் பல பல அப்படியே ஓர் உயிர் ஈர் உடல் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளெல்லாம் அள்ளி கொட்டி வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த காதலானது டக்குன்னு கல்யாணம் பண்ணோடனே கழுத்தை தாலி ஏறின அடுத்த ஒரு 2 மாதம் 3 மாதத்துலேயே மிகப்பெரிய எவ்வளோ அந்யோன்யமாக இருந்தாங்களோ அவங்க வந்து எலியும் பூனையும் ஆயிடுவாங்க. இதுதான் இன்றைய நடைமுறையில் நடந்துட்டுருக்கு. ஆக்சுவலாக வந்து எந்த ஒரு பாவகாதிபதியுமே லக்கணத்தை நோக்கி வருவது அப்படின்றது வந்து மிக சால சிறந்தது. நீங்கள் கேட்ட கேள்விக்கு இப்போ இந்த நேரம் வந்து நேரடியான பதில். ஏழாம் இடத்த அதிபதிங்கிறது கிடையாது. 2ஆம் இடம், 3ஆம் இடம், 3ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடம் வரைக்கும் இருக்கக்கூடிய கிரகங்கள் லக்கணத்தை நோக்கி வருவது சிறப்பு. எப்பவுமே எதிர்கடிகார சுற்றுல வந்து லக்கணத்தை நோக்கி வருவதுங்கிறது வந்து சிறப்பு. அதுக்காக 8ஆம் இடத்த அதிபதி 6ஆம் இடத்துல இருந்தால் இன்னும் வந்து மறைமுகமான ராஜயோகங்கள் வரும். 6ஆம் இடத்த அதிபதி 3ஆம் இடத்துக்கு வரும்போது இன்னும் விபரீதமான ராஜயோகங்களை கொடுக்கக்கூடியது. தசாபுத்தி கரெக்டாக வேலை செய்யணும். அது இல்லாமல் வந்து ஏதாவது நஷ்டமாயிருச்சு, சிக்கலாயிருச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கை கால் போயிடுச்சு அப்படின்ற விபரீத ராஜயோகம் அதுலேயும் வரும். இவங்க லக்கணத்துக்கு தகுந்த மாதிரியான ஒரு தசை புக்திகள் வந்து தெளிவாக நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த கிரகங்களினுடைய எதிர்கடிகார சுற்று அப்படின்றத வந்து சூப்பராக வேலை செய்யும். 4ஆம் இடத்த அதிபதி லக்கணத்தில் வந்து உட்காந்துருக்கார். சொத்து தானாக தேடி வருங்க. அம்மா வீட்டு சொத்து இவங்களுக்கு கேட்காம வரும். ஏதாவது பெரியம்மா அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வாரிசுகள் இல்லாமல் இருக்கலாம். அவங்க வந்து அவங்களுடைய கணவனை இழந்த ஒரு பெரியம்மாவா அல்லது அவங்களுக்கு வாரிசுகளே இல்லைனாலும் தங்கச்சி பையனுக்கு வந்து நான் தத்து கொடுத்துட்றேன், தத்து எடுத்துக்கிறேன், அல்லது என்னுடைய சொத்தை பூரா அவனுக்கு தான் சேரும் அப்படின்னு தானாக எழுதி வச்சுருவாங்க. யாரோ ஒரு நண்பர் வண்டி நல்லா லக்ஸுரியாக ஒரு வண்டி வாங்கி ஓட்டிகிட்டு இருக்கார். ஒரு கேட்டகரியில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கார். ஒரு சீரியஸில், ஒரு பிஎம்டபிள்யூவில் சீரியஸ் 7 சீரியஸ்லேயோ 6 சீரியஸ்லேயோ அல்லது ஆடியில் வந்து சீரியஸ்லேயோ ஏதோ ஒரு வந்து அந்த சீரியஸில் வாங்கிக்கிட்டு ஓட்டிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நண்பர் வெளிநாடு போகக்கூடிய ஒரு காலகட்டம் வரும்பொழுது என் நண்பன்கிட்ட இந்த வண்டியை கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சும்மாவே ஓட்டிகிட்டு இருடா, ஏதோ அந்த வண்டி நிற்கிறதுக்கு நான் வர வரைக்கும் இந்த வண்டியை வச்சு ஓட்டிட்டு இரு அப்படின்னு சொல்லியெல்லாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் 4ஆம் இடம் வந்து 4ஆம் இடத்ததிபதி லக்கணத்தில் வந்து உட்காந்துருந்தா அது லக்கணத்திற்கு நட்பு கிரகம், பகை கிரகம் இதனுடைய தன்மையை சார்ந்தது ஒரு விஷயம் உண்டு. அதே மாதிரி வந்து இது பாதகாதிபதியாக கூட இருக்கலாம். அப்போ வாங்கினதுக்கு பின்னால் அதில் ஏதாவது அவங்களுக்குள்ள மனச்சங்கடம் வந்து அந்த வண்டியை கொண்டு வந்து விட்டு இவர் ஏதாவது பிரச்சனைகளை பண்ணி வச்சு அப்புறமா மனச்சங்கடம் உருவாகுது, அது ரெண்டாவது விஷயம். ஆனால் அந்த 4ஆம் இடத்து அதிபதி இங்கே வரும்பொழுது இந்த 4ஆம் இடத்திற்கான காரகத்துவங்கள் எல்லாமே ஜாதகரை நோக்கி வரும். இவர் பிடிச்சிட்டா சரி. அது மாதிரி தான் இந்த 7ஆம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய லக்கணத்தில் உட்காந்துருக்கும் போது மனைவி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தானாக தேடி வரக்கூடிய உறவு.
கணவன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து தானாக தேடி வரக்கூடிய உறவாக இருக்கும். இப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஏழாம் இடத்த அதிபதி லக்கணத்தில் இருக்கும்போது அதிகமாக பொண்ணு பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. நிறைய வீட்டுக்கு போய் பஜ்ஜி சாப்பிடணுங்கிற அவசியம் கிடையாது. மிக்சர் பூரி போண்டா போட்டு சாப்பிடணுங்கிற அவசியம் கிடையாது. போகும்போது பழம் பூ இதெல்லாம் வாங்கிட்டு போகணும், நிறைய வீட்டுக்கு வாங்கிட்டு போகணுங்கிற அவசியம் கிடையாது. இதுதான் சார் ரொம்ப சிம்பிளாக இந்த இடத்துல முடியக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இவன் வந்தவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்களா அப்படின்னா, இது ஒருமித்த கருத்து அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது வந்து இது எப்படி சொல்லலாம் வந்துன்னா, எங்களுக்கு பூர்வ ஜென்ம பந்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? இந்த பூர்வ ஜென்ம பந்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது எப்படி வரும் அப்படின்னா, நீங்கள் சொல்லக்கூடிய ஏழாம் இடத்ததிபதி லக்கணத்தில் உட்கார்றதை காட்டிலும் ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணத்துக்கு லக்கணாதிபதி வரக்கூடிய ஜாதகரின் ராசி அதிபதியாகவோ அல்லது அந்த லக்கணத்திற்கு, அதாவது கணவன் மனைவி இருக்காங்கன்னு வச்சுக்கோமே, இந்த கணவன் மனைவி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுடைய ஜாதகத்தில் கணவனுடைய லக்கணம் உதாரணமாக மேச லக்கணம்னு வச்சுக்கோங்க. இந்த மேச லக்கணத்துக்கு வரக்கூடிய மனைவி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுடைய ராசி மேச ராசியாக இருந்தால் இது ஓருடல் ஈருயிர். நீங்கள் என்னதான் அவங்க வீட்டுக்குள்ளே பிரச்சனை நடந்துக்கிட்டாலும், வாழ்க்கை பந்தத்தில் பிரச்சனை நடந்துக்கிட்டாலும், பொருளாதாரத்தில் பிரச்சனை நடந்துக்கிட்டாலும், அந்நியர்கள் குறுக்கீடு உள்ள வந்து வாழ்க்கையே மாறி போயிடுச்சு, ஒரு விதத்தில் வந்து அவப்பெயர் வாங்கி இந்த கணவன் வந்து இன்னொரு பொண்ணுகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, இந்த மனைவி வந்து இன்னொரு ஆண்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்கிற மாதிரி ஒரு வித்தியாசமான மனப்போக்கில் போயிருந்தாலும் மீண்டும் வந்து அந்த தம்பதியர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யார் தாலி கட்டினாங்களோ அவங்களை நாடியே இந்த மனதும் உடலும் நாடி வரும். இதுதான் வந்து அந்த தாற்பயம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது பூர்வ ஜென்ம பந்தம் அப்படின்றது. சரி, மனைவி தெரியாமல் தப்பு பண்ணிட்டா, கணவன் தெரியாமல் தப்பு பண்ணிட்டார், சரி இது எல்லாமே சகஜமாக நடக்கிறதானே அப்படின்னு அதை மறந்து ஏற்றுக்குவாங்க. அது எப்படி இருக்கணும் அப்படின்னா, கணவனின் லக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்கண அதிபதி, அதாவது வந்து மேச லக்கணமாக இருக்குது அப்படின்னா மனைவிக்கு அது வந்து ராசியாக இருந்தது அப்படின்னா இதுதான் பூர்வ ஜென்ம பந்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இவர் சொல்லக்கூடிய ஏழாம் இடத்த அதிபதி லக்கணத்தில் வந்து உட்கார்ந்திருந்தால் மனைவி மட்டும் இல்லை, கணவன் மட்டும் இல்லை, தானாக தேடி வர்றது அப்படின்றது சமுதாயம் தானாக வலியே வந்து உதவும். அதேமாதிரி வந்து ஒரு கூட்டாளிகள், நண்பர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து இவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா, ஏழாம் இடத்ததிபதி லக்கணத்தில் உட்காந்துருக்கக்கூடிய ஜாதகருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நண்பர்களால் ஆதாயம், உறவினர்களால் ஆதாயம், சமுதாயத்தினால் ஆதாயம். ஒரு பிரச்சனையே வருது, இவருக்கு ஒரு பொருளாதாரம் வந்து சிக்கலில் வந்து நிற்கிறார் அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரன் தானாக தேடி வந்து பணத்தை கொடுத்துட்டு போயிடுவான். இந்தா வச்சிரியா, இவன் பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மெதுவாக கொடு. இதுதான் ஒரு கொடுப்பினை அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒரு பாவகாதிபதி லக்கணத்தை நோக்கி நகர்வது அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த லக்கணத்தை நோக்கி வரக்கூடிய கிரகங்கள் இப்போ 7 கூடையும் 2ல் வந்து உட்காந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவருக்கு ஈஸியாக வந்து வருமானம் வரும். எங்கிருந்து வருமானம் வருதுன்னு தெரியாது, எந்த வழியிலிருந்து வருமானம் வருதுன்றது தெரியாது. யாரோ ஒருத்தனால் முடியாத ஒரு காரியத்தை வந்து இவரை வந்து முடிச்சு கொடுக்க சொல்லி அந்த வருமானத்தை இவர்கிட்ட கொடுத்து அவர் போயிட்டே இருப்பார். இதுதான் ஏழாம் இடத்த அதிபதி ரெண்டாம் இடத்துல வந்து உட்காந்துருக்கிறது அப்படின்றது.
ஏழாம் இடத்த அதிபதி 5ல் போய் உட்காந்துருக்கார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவருடைய குழந்தையோ அல்லது இவருடைய சொத்தோ ஏதோ ஒன்று வந்து கவனிக்கப்படாத ஒரு சொத்து இவருடைய குழந்தை பேரில் வந்து எழுதுவாங்க யாரோ ஒருத்தர். அந்த குழந்தையை தத்தெடுத்து யாரோ ஒருத்தர் வந்து ஒரு பெரிய மனுஷன் அல்லது ஒரு ட்ரஸ்ட்டு வச்சு நடத்திட்டு இருக்கக்கூடியவங்க இந்த ட்ரஸ்டியாக ஒரு ஆளை தூக்கி உள்ளே போட்டுக்குவாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து கிரகங்கள் வந்து லக்கணத்தை நோக்கி நகர்ந்தால், அந்த பாவக கிரகங்கள் லக்கணத்தை நோக்கி நகர்றது அப்படின்றது இவருக்கு லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. இதே ரெண்டாம் இடத்தை அதிபதி போயிட்டு ஆறாம் இடத்துல உட்காந்துருந்தான்னு வச்சுக்கோமே, இவர் சம்பாதிக்கிறதெல்லாம் ஒன்று வம்பு, வழக்கு, பிரச்சனை ஏதோ ஒன்று செஞ்சு அல்லது காயத்தை உருவாக்கிட்டு தன்னுடைய உடம்புல ஏதோ ஒரு ஆகாத வியாதியை கொஞ்சம் இழுத்துக்கிட்டு கொண்டு வந்துட்டு அதுக்காக செலவு பண்ணிட்டு இருப்பார். அப்போ லக்கணத்திலிருந்து கிரகங்கள் வந்து வெளியே போகிறதுக்கும் லக்கணத்திலிருந்து கிரகங்கள் உள்ளே வர்றதுக்கும் இதுதான் வித்தியாசம். இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அப்போ எட்டாம் இடத்த அதிபதி வந்து லக்கணத்திலே உட்காந்துருக்கார் சார். அப்போ எட்டுக்கு அதிபன் லக்கணத்தில் உட்காந்தா நன்மையாக இருக்குமா அப்படின்னா, ஆட்சியாக இருந்தால் தீர்க்காயு. மேச லக்கணத்துக்கு செவ்வாய் 8, 8 குடையவராக இருக்கார், லக்கணாதிபதியாகவும் இருக்கார். அப்போ 8 குடையவனாக இருந்து வேலை செய்வார். லக்கணாதிபதியாக தான் இருந்து வேலை செய்வார். கிரகம் எங்கே இருக்கோ அதனுடைய ஆதிபத்தியம் தான் வேலை செய்யும். அப்போ துலா லக்கணத்துக்கு 8 குடையவர் வந்து சுக்கிரன் லக்கணத்திலே உட்காந்துருக்கார், லக்கணாதிபதியாக தான் செயல்படுவார். அடுத்து செகண்டரி அப்படின்னு சொல்லக்கூடியது இரண்டாம் பட்ச ஆதிபத்தியத்தை நடத்துவது அப்படின்றது வந்து 8லேயே உட்காந்துருந்தா தான். அதே 8லேயே உட்காந்துருந்தாலும் சின்ன சின்ன மான அவமானங்களை தருவார். இவராக தேடிக்குவார், மற்றவங்க வந்து தேடி தரணுங்கிறத இவராக தேடிக்குவார். அதன் மூலமாகத்தான் நடக்குமே ஒழிய மற்றபடி வந்து இந்த எட்டாம் இடத்த அதிபதி 8லேயே உட்காந்துருக்கும் போது தீர்க்க ஆயுளை கொடுப்பார். இந்த மாதிரி இப்போது மகர லக்கணம் இருக்குது, லக்கணத்துக்கு 8ல் போயிட்டு சூரியன் உட்காந்துடுறார். அப்போ அட்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். அப்போ அவர் என்ன பண்ணுவார்? அதனுடைய காரகத்துவம், முக்கியமான காரகத்துவம் அப்படின்றது வந்து ஆயுள். அந்த ஆயுளை வந்து பங்கமில்லாமல் கொடுத்துருவார். இதில் இன்னொரு விஷயம், சின்ன ட்ரிக் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. 7 லக்கணம், லக்கணத்துக்கு நேர் 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துக்கு இந்த பக்கமாகவே கிரகங்கள் இருந்தது அப்படின்னா 1 to 7க்குள்ளே சுபகிரகமோ அசுப கிரகங்களோ பாவகாதிபதிகளோ அவங்க 7க்குள்ளேயே கிரகங்கள் முடிஞ்சுட்டா இந்த அதை சொல்லுவாங்க, அதாவது வந்து அந்த கிரக மாளிகா யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கிரக மாளிகா யோகம்ன்றது வந்து இந்த லக்கணத்திலேருந்து 7ஆம் இடத்துக்குள்ளேயே முடிஞ்சிட்டாலும் அது ஒரு யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஆனாலும் இந்த ஜாதகருக்கு 40 வயதுக்குள்ளேயே அவருடைய முன்னேற்றம், உயர்வு, வெற்றி, புகழ், அந்தஸ்து எல்லாம் முடிஞ்சு போயிடும். அதை தக்க வச்சுக்கிறதுக்கு அவர் படுற பாடு வந்து 40 வயசுக்கு மேலே, 45 வயசுக்கு மேலே மிக பெரும்பாடாக இருக்கும். இதுதான் உண்மை.
ஆனால் அதே ஒரு சுபகிரகம் வந்து 7க்கு 12க்கும் இடையில எங்கேயா ஒரு இடத்துல உட்காந்துருந்தது, ஒரு 9ஆம் இடத்துல உட்காந்துருந்தது, அல்லது இந்த லக்கணத்திற்கு சுபர், லக்கணத்திற்கு நண்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஒரு 8ஆம் இடத்துலையோ 9ஆம் இடத்துல 10ஆம் இடத்துலையோ உட்காந்துருந்தது அப்படின்னா அந்த ஜாதகர் 40 வயசுக்கு மேலே டெவலப் ஆவார். இப்போ இந்த இவர் அமெரிக்க ஜனாதிபதி இருந்தார் இல்லையா, விளாடிமிர் புத்தின் அப்படின்னு சொல்லக்கூடியது அவர் தானே. அவருக்கு வந்து 7, அதாவது 70 வயசுக்கு பின்னால் யோகம் வந்தது, அதிபராக வரக்கூடிய யோகம் வந்தது. அப்போ இந்த மாதிரி 70 வயசுக்கு மேலே யோகங்கள் வர்றது அப்படின்றது வந்து 7ஆம் இடத்திற்கு அந்த பக்கமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் இவங்களுக்கு வந்து வயோதிக காலத்தில் யோகத்தை தரக்கூடிய கிரகங்களாக இருக்கு. அப்போது இந்த 7ஆம் இடத்திற்கு அந்த பக்கமாக உட்கார்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள் 7ஆம் இடத்திற்கு அந்த பக்கமாக இருக்கக்கூடிய கிரகங்களை 8ஆம் அதிபதியாகவோ 9ஆம் அதிபதியாகவோ இருந்தால் கொஞ்சம் அந்த தாமதமான யோகத்தை தரக்கூடியவராக இருப்பார். அல்லது 7ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படியே ரெட்ரோகிரேஷனில் வந்து, அதாவது வந்து எதிர் கடிகார சுற்று வழியாக வந்து 9ஆம் இடத்துலேயே 10ஆம் இடத்துலேயே உட்காந்துருந்தது அப்படின்னா இவங்க வந்து பிற்காலம், அதாவது வயோதிக காலத்திற்கு மேலே வசதியாக இருப்பாங்க அப்படின்றதான் உண்மை. சரி, இப்போ இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு அப்படின்றது, சூரியன் இருக்கார், 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கார் அப்படின்னா லக்கணம் பலவீனப்படுதுன்னு அர்த்தம். அப்போ வரக்கூடிய கணவனோ அல்லது மனைவியோ டாமினேட் பர்சனாக இருப்பார். ஆனாலும் அவங்க இவங்களை வந்து கேர் எடுத்துக்கக்கூடிய டாமினேட் பர்சன். எதுக்கு போகிற, ஏன் போகிற, எங்கே போகிற அப்படின்ற கேள்விகள், எதிர்கேள்விகள் அதிகமாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா சூரியன் என்பவன் தயாளன். அப்போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய, நமக்கு எதிர்க்க இருக்கக்கூடிய, நம்மை அண்டி இருக்கக்கூடிய உறவுகளை பாதுகாப்பது அவனுடைய வேலை. அதனால் வந்து அந்த டாமினேட்டர் பர்சனாக வருவார். உங்களுக்கு வாய்க்கக்கூடிய சமுதாயம், உங்களுக்கு வாய்க்கக்கூடிய கணவன், உங்களுக்கு வாய்க்கக்கூடிய மனைவி, இவங்க வந்து டாமினேட்டர் பர்சனாக இருப்பாங்க. லக்கணம் கொஞ்சம் வீக் ஆயிடும். இதுதான் 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடிய அமைப்பு. மற்றபடி வந்து அந்த ஜாதகர் வந்து கேரக்டர் வைஸ் கெட்டு போயிடுவார் அப்படின்றது வந்து அவருடைய சுய ஜாதகத்தினுடைய அமைப்பு. வரக்கூடிய வரன் எப்படி இருக்கும், இவங்களுக்கு சமுதாயம் எப்படி இருக்கும் அப்படின்றத மட்டும்தான் இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்குறோம். சரி, அடுத்து வந்து சந்திரன் இருந்தார் அப்படின்னா இயற்கையே பேரழகாக இருக்கக்கூடிய கணவனோ அல்லது மனைவியோ அல்லது 7ஆம் இடம் இவங்களுக்கு வந்து சாதகமான ஒரு அமைப்பை தரக்கூடிய அமைப்பில் தான் வந்து சேரும். 7ஆம் இடத்துல சந்திரன் இருந்தால் வரக்கூடிய மனைவி பிரச்சனையாக இருக்கும், அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. 7ல் சந்திரன் இருக்கு, அழகாக இருப்பாங்க, புத்திசாலியாக இருப்பாங்க, ஒரே உரையில் 2 கத்தி இருக்காது. அப்போ சந்திரன் 7ல் இருக்க பிறந்தவங்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கை அவ்வளவு சோபிக்காது, அதான் உண்மை.
அடுத்து செவ்வாய், சூரியனுக்கு சொன்னால் அதே தான். இங்கேயும் வந்து அது வந்து அந்த ஜாதகரை வந்து கேரிங்கில் எடுக்கும், இது கர்வத்தில் எதுக்கும். அது எப்படி நான் இருக்கும்போது என்கிட்ட சொல்லாமல் இவன் வந்து வெளியே போகலாம், அது எப்படி நான் இங்கே இருக்கும்போது என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாமல் இவர் வெளியே போகலாம், என்கிட்ட சொல்லாமல் இந்த விஷயத்தை செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு டாமினேட்டர் பர்சன். சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் ஒரு வித்தியாசம், சின்ன வித்தியாசம். அது வந்து சூரியன் வந்து இந்த ஜாதகரை பாதுகாக்கக்கூடிய, அதாவது கேரிங்கில் வந்து அந்த ஜாதகரை வைத்து அந்த ஆளுமையை செலுத்தும். செவ்வாய் வந்து என்ன கேட்காம இவன் போகலாம், எப்படி போகலாம், இவன் எப்படி போகலான்ற ஆளுமையை செலுத்தக்கூடியது செவ்வாய் 7ல் இருந்தால். இங்கே லக்கணம் வந்து கெடும். இங்கே இந்த செவ்வாய் இருக்கக்கூடிய ஜாதகர் அப்படின்றது வந்து கேரக்டர் வைஸ் வந்து எப்போவுமே கொஞ்சம் சிரமம் தான். 7ஆம் இடத்துல கெடு கிரகங்கள் இருக்கும்போது கேரக்டர் வைஸ் வந்து சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. புதன் இருக்குது சார், இளமையான மனைவி, புத்திசாலியான மனைவி. எப்போவுமே புதன் ஒருத்தருக்கு ஆதிபத்தியத்தில் வலுத்திருந்தார், ஒரு லக்கணத்துக்கு வந்து புதனுடைய சேர்க்கை இருக்குது, 5ஆம் இடத்திற்கு புதனுடைய சேர்க்கை இருக்குது, 9ஆம் இடத்திற்கு புதனுடைய சேர்க்கை இருக்குது, 11ஆம் இடத்தில் புதன் இருந்தால் 16 வயசுலேருந்து 17 வயசு, 17 வயசுலேருந்து 19 வயசு பெண்கள் தான் இவங்களை நாடி வருவாங்க. இவங்களுடைய வயசு 60 வயசு 50 வயசு இருந்தாலும் இவங்களுடைய நாட்டம் பூராமே 16 17 வயசு இளம் பெண்களை நாடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதேமாதிரி இவங்களுக்கு வந்து அந்த இளம் வயதினர்கள் அப்படின்றவங்க வந்து இந்த ஜாதகரை விரும்புவார்கள், எதிர்பாலினம். இதே பெண்களுக்கு வந்து புதன் 7ல் இருந்ததுன்னா சின்ன பசங்களோட இந்த ஆண்டி சின்ன பசங்க லவ் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி லவ் வரும். அதேமாதிரி ஆண்களாக இருந்தால் ஒரு 18 19 இந்த சின்ன சின்ன வயசில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட இவங்களுக்கு நாட்டம் அதிகமாக இருக்கும். அவங்களும் இவங்களை நாடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மைனஸ். ஆனால் வரக்கூடியது மனைவி அப்படின்னு சொல்லக்கூடிய கேரக்டரில் எடுத்தோம் அப்படின்னா இளமை, எப்போவுமே இளமையாக இருப்பாங்க. அதாவது தோற்றத்திற்கு இளமையாக தெரிபவர்கள் எப்போவுமே 50 வயசாக இருக்கும் அந்த அம்மாவுக்கு பார்த்தோன்னா, அப்போ அதே மாதிரி அந்த 15 வயசு 17 வயசில் பார்த்தா அந்த இளமை காதலுக்கான அந்த உருவ தோற்றமே இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொண்டது வந்து இந்த புதன் 7ல் இருக்கிறவங்களுக்கு. சமுதாயம் அப்படின்றதும் வந்து அவங்க வயசில் அதிகமாகவே ஆயிட்டாலுமே அந்த இளம் பிராயத்து மக்கள் மேலேயே வந்து அவங்களுடைய பழக்க வழக்கமெல்லாம் நிறைய வச்சுருப்பாங்க 7ல் புதன் இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி 7ல் குரு இருக்கக்கூடியவர்கள் பதிவிரதை, நல்ல ஒரு பௌஷ்யமான ஒரு கணவன் அல்லது மனைவி, ஆச்சாரம் அனுஷ்டானம், எப்போவுமே சுத்தவத்தம், யாருக்கும் தீங்கிழைக்காதவர்கள், இந்த மாதிரியான ஒரு குணங்கள் இருக்கக்கூடிய அமைப்பில் தான் கணவனும் மனைவியும் அமைவாங்க.
இதேமாதிரி சமுதாயம் அவங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு தரும். ஆனாலும் இது இல்வாழ்க்கைக்கு அவ்வளோவா வந்து இனிக்காது. இதெல்லாமே கொஞ்சம் காலத்தில் போர் அடிச்சு போயிடும். போர் அடித்ததுக்கு பின்னால் வந்து என்ன இந்த ஆள் இதையே செஞ்சிட்ருக்காரு, என்ன இவன் எப்போ பார்த்தாலும் விரதம் இருந்துக்கிட்டே இருக்கா, எந்த நாள் தான் விரதம் இல்லாத நாளாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு சலிப்புக்கும் கொண்டு வந்துடும். இது எல்லாமே வந்து ஜாதகத்தில் எல்லா கிரகங்களும் வந்து ஒரு மாதிரி ஒன்றுக்கொன்று முரண்பட்டு இருக்கணும், அல்லது ஒன்றுக்கொன்று எதிர்த்துக்கிட்டா இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் வந்து சண்டை, சச்சரவு, அன்பு, அந்த காதல், ஊழல் எல்லாமே வந்து கலந்து இருந்தால் தான் வாழ்க்கை வந்து தெளிவாக இருக்கும். ஒன்றே ஒன்று இருந்தது அப்படின்னா வாழ்க்கையில் உப்பை மட்டுமே தின்னுட்டு இருந்தோம்னா போர் அடிச்சு போயிடும். வாழ்க்கையில் இனிப்பை மட்டும் தின்னுட்டே இருந்தோம்னா போர் அடிச்சு போயிடும். ஒரு நேரம் கசப்பு தின்னாதான் இனிப்பினுடைய சுவை தெரியும் அப்படின்ற மாதிரி இந்த குரு இருந்தால் அது எதை எப்போவுமே ஒரே மாதிரி கேரக்டராக இருக்கும். அப்போ அது என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் கொஞ்சம் அந்த சலிப்புத்தன்மையை கொடுக்கும். சுக்கிரன் 7ல் இருந்தால், சுக்கிரன் 7ல் இருக்கும் பொழுது இது இவங்களுக்கு வந்து நம்ம பியூட்டி பார்லர் தனியாக வச்சு கொடுத்துடணும். இல்லை அப்படின்னா ஒரு ரூமை ஒதுக்கி அவங்களுக்கு இந்த உதட்டில் போடுற சாயத்துலேருந்து கண்ணுக்கு பூசுகிற மையிலிருந்து இந்த தலைக்கு போடக்கூடிய முடி வரைக்குமே நம்ம வந்து பார்த்து பார்த்து பதமாக வாங்கி தந்துடணும். தரலேன்னு வச்சுக்கோங்களேன் சிரமந்தான். 7ல் சுக்கிரன் இருந்தாலும் அதுதான் கதி. லக்கணத்தில் சுக்கிரன் இருந்து 7ல் பார்த்தாலும் அதான் கதி. லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தால் இவர் வந்து ஜிக்ஜாக்கா ஜைஜாண்டிக்கா எப்போவுமே இந்த வெள்ளை சொல்ல மங்காமல் இருக்கிறது அப்படின்றது வந்து லக்கணத்தில் இருந்தால். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியது இவர் எப்போவுமே வந்து அந்த காஸ்மெட்டிக் கிட் அப்படின்னு சொல்லக்கூடியது, நம்ம இந்த இது அலங்காரமெல்லாம் பண்ணிக்கிறோம் இல்லையா, அந்த அலங்கார கிட்டு வந்து வீட்டுக்காரம்மாவுக்கும் வாங்கி தந்துடணும் தனியாக. இல்லை அப்படின்னா அதுலேருந்து பிரச்சனை வரும், அங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்கும். இது வந்து மெய்யின்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் சுகத்தில் வந்து அதிகமான அழுத்தம் உள்ள ஒரு நபராக இருப்பார். இந்த 7ல் சுக்கிரன் இருக்க பிறந்தவர். வரக்கூடிய துணையும் அதற்கு ஈடு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். அப்போ 7ல் சனி இருந்தால் தனக்கு மூத்த வயது அல்லது இரண்டாவது திருமணத்திற்கு தயாராகக்கூடிய ஒரு நபர், இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. பல பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு விதவையை கல்யாணம் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொன்னால் அடிக்க வந்துடுறாங்க, கண்டபடி பேசுகிறாங்க. சார் 7ஆம் இடத்துல வந்து கெடுகிரகங்கள் இருக்கும் பொழுது ஒன்றுக்கு மேற்பட்ட திருமண பந்தங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரொம்ப சிம்பிள் இது, நீங்கள் ஒன்றும் கஷ்டமே பட வேண்டாம். உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 7ல் போயிட்டு பாருங்கள், சனி ராகு கேது, ராகு கேதுக்கள் இருந்தால் கொஞ்சம் காலதாமதமான திருமணம். இப்போ எல்லாமே அப்படி தான் நடந்துட்டு இருக்கு. 33 34 இது எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பாக வந்து அது 34 35 கொண்டு வந்தது. எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி இருப்பார் 7ஆம் இடத்துல, அல்லது ராகு இருப்பார். இது பாட்டன் வழியில் ஏதோ ஒரு செல்லுபடியாகாத அல்லது அவங்களுக்கு திருமணமே காலதாமதமாகிக் கொண்டிருக்கக்கூடிய மூத்த வயது பெண் ஒன்று ராகு இருந்தால், அல்லது இது வேறு மதத்தில் ஏதாவது இருந்து உள்ளுக்குள்ள அந்த பொண்ணு வரும் அல்லது மாப்பிள்ளை வரும். இவங்க வந்து இவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் வந்து தன் சார்ந்த மதம், தான் சார்ந்த மதத்தை அவங்க விரும்ப மாட்டாங்க. பிற மதத்தை நேசிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்போ அங்கிருந்தால் பொண்ணு எடுப்பாங்க, இல்லை அங்கிருந்தால் மாப்பிள்ளை எடுப்பாங்க. ராகு இருந்தார். கேது இருந்தார் அப்படின்னாலும் அதையே செய்யும். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். சனி இருந்ததுன்னா நம்மளுடைய பரம்பரையில் அத்தை மகள் இருக்கா, அவளுக்கு வந்து வயசு 29 ஆச்சுப்பா, இது வரைக்கும் மாப்பிள்ளை வரல, உனக்கு வயசு 25 தான், இருந்தாலும் பரவாயில்ல, நீ இந்த பொண்ணை தான் கட்டிக்கணும்னு அந்த கட்டாயமாக வந்து வலுக்கட்டாயமாக விழுகிறது அப்படின்றது. இல்லை இவரே விரும்பி போனாலும் இவங்களுக்கு வந்து ஆன்டி லவ்ஸ் தான். அதாவது வந்து தனக்கு மூத்த வயதுள்ள பெண்கள் அல்லது மிக அதிகமான வயோதிகம் உள்ள ஆண்கள். இப்போ ஏதோ ஒரு டைரக்டருக்கும் ஒரு பொண்ணுக்கு 30 வயசு பொண்ணுக்கும் டைரக்டருக்கு 60 வயசு ஆச்சு இல்லையா, அந்த மாதிரி கல்யாணம் நடக்கிறதுங்கிறது வந்து இந்த சனி 7ல் இருந்தால் இந்த மாதிரியான விபரீதமான முடிவுகளை, விபரீதமான திருமணங்களை நடத்தி வைக்கக்கூடியது. அப்படி இந்த சனி இருந்தால் செய்யும், ராகு இருந்தால் வேற்று மதமும், கேது இருந்தாலும் வேற்று மதத்தில் திருமணம் நடைபெறுவது அப்படின்றது வந்து இந்த ஏழாம் இடத்தை பொறுத்த திருமண பந்தங்களை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏழாம் இடம் அப்படின்றது வந்து திருமண பந்தம் மட்டுமே அல்ல, கணவன் மனைவி மட்டுமே அல்ல, நமது உயிரை காக்கும் உயிர் கொடுக்கும் தோழர்கள், நண்பர்கள் அங்கே தான் இருக்காங்க. ஒருத்தனுக்கு ஏழாம் இடம் நல்லா இருந்தது, அந்த ஏழாம் இடத்து அதிபதி நல்லா இருந்தது அப்படின்னா வாழ்க்கை முழுவதும் சொர்க்கமானவன். எப்போவுமே எந்த இடத்துலையுமே வந்து அவனுக்கு அந்த நட்பு பட்டாளம் அப்படின்னு சொல்லக்கூடியது விட்டு கொடுக்காது, உசுரை கொடுத்து காப்பாற்றிட்டு வந்துடுவானுங்க. அதே மாதிரி ஏழாம் இடம் நல்லா இருந்தது அப்படின்னா சொசைட்டி அவனை தாங்கி பிடிக்கும். அப்படி அப்படி இவர் சொன்ன அந்த இதெல்லாமே இதுதான். ஏழாம் இடத்து அதிபதி லக்கணத்தில் வந்து உட்காந்துட்டா நண்பர்கள் எப்போவுமே எந்த இடத்துலையும் இவனை 5 ரூபாய் கூட விட்டு கொடுக்க மாட்டாங்க, அப்படியே தாங்கி பிடிச்சிட்டு இருப்பாங்க. சொசைட்டி நம்பி கொண்டு வந்து இவனை ஏதோ ஒரு பொறுப்பை கொடுக்கும். பண வகைகளில் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை பொருந்தியவன் ஏழுக்குடையவன். அந்த ஏழுக்குடையவன் லக்கணத்தில் வந்து உட்காந்தா அந்த ஜாதகர் நல்ல யோகசாலி அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.